விழுப்புரத்தில் பொதுமக்களுக்காக கோடையின் வெப்பம் தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை நகர செயலாளர் ராமதாஸ் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழச்சாறு வழங்கினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam மற்றும் நியூஸ் ஜே நிர்வாக இயக்குனர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் விழுப்புரம் எஸ் வார்டில் முத்தோப்பு பகுதியில் அதிமுக சார்பில் தண்ணீர் மற்றும் மோர் பந்தலினை நகர செயலாளர் ராமதாஸ் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி மற்றும் பழச்சாறுகளை வழங்கினார். இதனை பொதுமக்கள் வாங்கி அருந்தி கோடை வெயிலின் சூட்டினை தாகத்தையும் தணித்தனர். இதில் நகர்மன்ற உறுப்பினர் பத்மாவதி, நகர எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் பாஸ்கரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.